ஆங்கில புத்தாண்டு பலன்கள். வணக்கம், நான் Mithunam Selvam பேசுகிறேன். மிதுன ராசி அன்பர்களே, சாதிக்க வேண்டும் என்ற உத்வேகம் உண்டாகும். மாணவ மாணவிகள் கல்வியில் காதல் கேடா.
இந்த வீடியோ இறுதியில் முக்கிய வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும்.
பதிவுகளையும் வீடியோக்களையும் காண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.
சோபகிருத வருடம் மார்கழி மாதம் 16ஆம் தேதி 1/1/2024 திங்கட்கிழமை அன்று மக நட்சத்திரம், சிம்மராசி, கன்னி லக்னம், ரிஷப நவாம்சத்தில் ஆங்கில புத்தாண்டு உதயமாகிறது.
மிதுன ராசி அன்பர்களே, குரு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் பார்வையும் உங்களுக்கு சாதகமான மாற்றங்களை ஏற்படுத்தும். தயக்கம், அவநம்பிக்கை விலகும். சாதிக்க வேண்டும் என்ற உத்வேகம் உண்டாகும். மதில் மேல் பூனையாக இருந்த நிலை மாறி ஸ்திரமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். மகள் மாப்பிள்ளையிடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கி நல்லுறவு மலரும். இதன் காரணமாக உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மன அழுத்தம் நீங்கி நிம்மதி அடைவீர்கள். கொடுக்கல் வாங்கல் நின்று போன பெரிய தொகை அசலும் வட்டியுமாக சேர்ந்து கைக்கு வரும். வசதி படைத்த நண்பர் ஒருவரின் உதவியால் சில விஷயங்கள் அனுகூலமாக முடியும். கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள், குழப்பங்கள் நீங்கும். நல்லுறவு மலரும். மே மாதத்திற்கு மேல் குருவின் சஞ்சாரம் காரணமாக குடும்பத்தினருடன் பேசி சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். சொத்து விற்பது வாங்குவது சம்பந்தமான விஷயங்கள் நல்லபடியாக கூடி வரும். நண்பர்கள், அவர்களுக்கு தெரிந்தவர்கள் என்று யாருக்கும் ஜாமீன் மத்தியஸ்தம் என்று போக வேண்டாம். நீண்ட மாதங்களாக எதிர்பார்த்த மகள் கர்ப்பமடைந்த இனிக்கும் செய்தி கிடைக்கும். அதனால் மகிழ்ச்சியும் குதூகலமும் அடைவீர்கள். வீடு மாற இடம் பார்த்தவர்களுக்கு நல்ல பகுதியில் வசதியான வீடு அமையும். சிலர் சொந்த ஊருக்கு சென்று குடியேறுவார்கள். நீண்ட நாட்களாக தொடர் மருத்துவ சிகிச்சையில் இருந்தவர்கள், மருத்துவமனையில் தங்கியிருந்தவர்கள் பூரண குணமடைவார்கள். கேது நான்கில் இருப்பதால் அலைச்சல், நீண்ட தூர பயணங்கள் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். அரசு ஊழியர்களுக்கு நிம்மதியில்லாத நிலை இருக்கும். வேலை சுமை, அதிகாரிகளின் நெருக்கடி போன்றவற்றை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சிலருக்கு விருப்பமில்லாத இடமாற்றம் ஏற்படும். சிலருக்கு பணி இடமாற்றம், கோர்ட் வழக்கு என்று பிரச்சனைகள் வரும். பெண்களுக்கு அவரவர் வயதிற்கேற்ப உடல் உபாதைகள் இருக்கும். வயிறு, குடல், கிட்னிக்கள், மாதவிடாய் பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. தசாபுக்தி சாதகமாக இல்லாதவர்களுக்கு சிறிய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கும். மாணவ மாணவிகள் கல்வியில் அதிக கவனம் செலுத்துவது அவசியமாகும். காதல், கேடான நட்பு போன்றவற்றை விட்டுவிடுவது நலம் தரும். கேது சஞ்சாரம் காரணமாக உங்கள் நடவடிக்கைகள், எண்ணங்கள் திசை மாறலாம். சனி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலத்துடன் இருப்பதால் வெளிநாட்டில் வேலை செய்யவோ படிப்பதற்கோ விசா கிடைக்கும். வெளிநாட்டில் குடியுரிமை எதிர்பார்த்தவர்களுக்கு இனிக்கும் செய்தி உண்டு. குடும்பத்தினருடன் வெளிமாநிலத்தில் இருக்கும் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்வீர்கள். பண விஷயங்களில் இருந்த தட்டுப்பாடுகள் நீங்கும். தாராளமான பணப்புழக்கம் இருக்கும். திருமண வயதில் இருப்பவருக்கு கல்யாண பாக்கியம் கூடி வரும். ஆடல் பாடல் கலைத்துறையினர், விளையாட்டுத் துறையினருக்கு விருதுகள், பட்டம், பதக்கம், பாராட்டுக்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சாதகமாக இருக்கும். புதிய கிளைகள் தொடங்கும் யோகம் உண்டு. வேலையாட்களால் சில சங்கடங்கள் வந்து போகும்.
பரிகாரம்: இந்த வருடத்தில் நேரம் கிடைக்கும் பொழுது மதுரை மீனாட்சி அம்மனையும் சொக்கநாதரையும் தரிசிக்க தடைகள் தானாக விலகும். தினசரி மாலையை வீட்டில் நெய் தீபம் ஏற்றி திருவாசகத்தில் உள்ள சிவபுராணத்தை பாராயணம் செய்யலாம்.
எனது அடுத்த பதிவுகளையும் வீடியோக்களையும் காண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.